Hello all, welcome to Riya Talks. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஸ்டோரி கொண்டு வந்திருக்கேன். எல்லாம் இறைவனுக்கே அப்படின்னு நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் பண்ணும்போது அது எப்படி இறைவனுக்கு நேரடியாக சென்றடையுது அப்படிங்கிறது தான் இந்த கதை நமக்கு விளக்குது. முல்லைக்காடுன்னு ஒரு சிறிய கிராமம். இந்த கிராமத்தோட மத்தியில் கிருஷ்ணன் கோயில். அர்ச்சகரும் அவர்கிட்ட வேலை பார்த்து வரும் சிறுவன், அவரோட பேர் துளசி. காலை 4 மணிக்கே கோயிலுக்கு வந்துடுவாங்க. துளசி கோவில் தோட்டத்து பூக்களை எல்லாம் பறித்து மாலையாக தொடுத்து தரது தான் துளசி அப்படிங்கிற சின்ன பையனோட வேலை. கிருஷ்ண பகவானே கதி அப்படின்னு இருக்கும் துளசி அந்த பூ பறிக்கும் நேரம் கூட கிருஷ்ணனின் நினைப்பு தான். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம் கிருஷ்ணார்ப்பணம்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே சொல்லிட்டு பூக்களை பறிக்கிறது, தொடுக்கிறது. 10-15 மாலைகள் கட்டி முடித்தது பிறகு ஏதோ அவனே கிருஷ்ணனுக்கு சூட்டி விடுவது போல மனசுக்குள்ளே நினச்சி அர்ச்சகர்கிட்ட கொடுத்துருவான். கிருஷ்ணரின் சிலை மாலை சூட்ட போனால் ஏற்கனவே ஒரு புது மாலையோடு கிருஷ்ணன் சிலை பொலிவோடு இருக்கிறத பார்க்குறாரு அர்ச்சகர். இது துளசியோட குறும்பா இருக்குமோன்னு நினச்சி சந்தேகப்பட்டு கூப்பிட்டு, துளசி இதெல்லாம் அதிக பிரசங்கித்தனம், நீ மாலை கட்டணுமே தவிர அவருக்கு சூட்டெல்லாம் கூடாதுன்னு கண்டிக்கிறாரு. சாமி, நான் சூட்டவே இல்லை, கட்டிய மாலைகள் மொத்தம் 15, அத்தனையும் உங்ககிட்ட கொடுத்துட்டேன் அப்படின்னு அவன் சொல்கிற விஷயம் அந்த அர்ச்சகரோட காதுக்கு விழவே இல்லை. நாளையிலிருந்து அண்டாக்கில் தண்ணீர் நிரப்பும் பணியை மட்டும் நீ செய்யி, பூ கட்ட வேணான்னு கட்டளையாக சொல்கிறாரு. இதுவும் இறைவனோட செயல் அப்படின்னு நினச்சிருக்க அந்த சின்ன பையன் நீர் இறைக்கும் போதும் தொட்டிகளில் ஊட்டும் போதும் கூட கிருஷ்ணார்ப்பணம்னு சொல்லிகிட்டே செய்வான். அவனோட மனசும் அப்போ தான் நிறைஞ்ச மாதிரி இருக்கும். இது மாதிரி எல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பண்ணிட்டு இருக்கும்போது இப்போதெல்லாம் சிலைக்கு அபிஷேகம் செய்ய அர்ச்சகர் வர்றதுக்கு முன்னாடியே என்ன நடக்குதுன்னா, அபிஷேகம் நடந்து முடிஞ்சு கருவறை ஈரமாக இருக்கும், நனைஞ்சு இருக்கும். நீர் சொட்ட சொட்ட கிருஷ்ணர் சிலையும் சிரிக்கும். அர்ச்சகருக்கு கடும் கோபம். துளசி, நீ அபிஷேகம் செய்கிற அளவுக்கு துணிந்துட்டியா, உன்னோட பெரிய தொல்லையா போயிருச்சு எனக்கு அப்படின்னு திட்ட ஆரம்பிக்க துளசி கண்களில் கண்ணீர் வடிய, சுவாமி நான் அண்டாக்கல்ல மட்டும்தான் நிரப்பினேன், உண்மையிலே கிருஷ்ணனுக்கு எப்படி அபிஷேகம் நடந்ததுன்னு எனக்கு தெரியாதுன்னு சொல்றாரு. அவ்வளோதான், அர்ச்சகர் மறுநாளே மடப்பள்ளிக்கு மாத்திட்டாரு. பிரசாதம் தயாரிப்பு பணிகளில் ஒரு சின்ன ஆளாக அவன் மாறிட்டான். இங்கும் காய் நறுக்கும் போது கூட கிருஷ்ணார்ப்பணம்னு சொல்லிட்டு தன்னுடைய ஒவ்வொரு செயலையும் கடவுளுக்கே காணிக்கையாக்குறான் அந்த சின்ன பையன். அன்னைக்கு அர்ச்சகர் முன்னெச்சரிக்கையாக சன்னிதானம் பூட்டி சாவியை எடுத்துட்டு போறாரு. மறுநாள் காலையில சன்னதி கதவை திறக்கும்போது கண்ணன் வாயில் சர்க்கரை பொங்கல் நைவேத்தியம் மடப்பள்ளியில அப்பதான் தயாராகி நெய் விட்டு இறக்கி வைக்கப்பட்டிருந்தது. அதுக்குள்ள எப்படி இங்க வந்திருக்கோம்? நான் கதவை பூட்டிட்டு தானே போனேன், பூனை எலி கொண்டு வந்திருக்குமா? துளசிக்கு எந்த வேலை கொடுத்தாலும் அந்த பொருள் எப்படி எனக்கு முன்னாடி இங்கே வருது அப்படின்னு அவன் என்ன மந்திரவாதியான அந்த அர்ச்சகர் நினைக்கிறாரு. இன்னைக்கு எதுவுமே கண்டிக்கல. துளசி, நாளைக்கு முதல் நீ வாசல்ல பக்தர்களுடைய செருப்பை பாதுகாக்கும் வேலையை செய்யி, நீ அதுக்கு தான் லாயக்கி அப்படின்னு சொல்லி திட்டி விட்டுறாரு.
பூ, நீர், பிரசாதம் எல்லா பொருட்களும் சந்நிதிக்கு வந்துருச்சு. இனி என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு இதுதான் அர்ச்சகருடைய எண்ணம். இதையும் கடவுள் விருப்பம் அப்படின்னு ஏற்றுக்கொண்டு துளசி அன்னையிலிருந்து வாசல்ல நின்று இருந்தான். அதே கிருஷ்ணார்ப்பணம் அந்த வேலையும் செஞ்சிட்டு இருந்தான். அர்ச்சகர் பூட்டி சாவி எடுத்துட்டு போயிட்டாரு. மறுநாள் காலையில சந்நிதி கதவு திறந்ததும் அர்ச்சகர் கண்ட காட்சி உடலெல்லாம் அவருக்கு நடுங்க தொடங்கியது. இது என்ன கிருஷ்ணா, உன் பாதங்கள்ல ஒரு ஜோடி செருப்பு, பாத கமலங்கள்ல பாதுகையின் பீடத்துல சாதாரண தோல் செருப்பு எப்படி வந்துச்சு? துளசி எப்படிப்பட்டவனா இருந்தாலும் சந்நிதி பூட்டியை திறந்து இந்த மாதிரி செருப்பை வைக்க யாருக்கு தான் மனசு வரும்? ஆச்சரியம், பயம். அர்ச்சகருக்கு வேர்த்து கொட்டுச்சு. அப்போ எங்கிருந்தோ வந்த ஒரு குரல், அர்ச்சகரே பயப்பட வேண்டாம், அந்த துளசிக்கு நீ எந்த வேலை தந்தாலும் அவன் கிருஷ்ணார்ப்பணம் அப்படின்னு எனக்கு காணிக்கையாக்கிடுறான். அப்படி அன்போடு அவன் சொல்ற காணிக்கையை நான் மனம் உவந்து ஏற்றுக்கிறேன். நினைவெல்லாம் எங்கேயோ இருக்க செய்யும் பூஜையை விட எதை செய்தாலும் எனக்கு காணிக்கையாக்குபவன் அன்பை நான் ஏற்றுக்கொள்கிறேன். துளசி ஒரு யோகி, அவன் அன்பு எனக்கு பிரியமானது. கிருஷ்ண பகவானுடைய குரலை கேட்டு வாசல் பக்கம் ஓடி வந்து அந்த யோகியோட, அதாவது துளசியோட கால்களில் நெடுஞ்சான் கிடையா விழுந்து வணங்குறாரு அர்ச்சகர். இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது? ஆன்மாவின் மீது மனதை செலுத்தி உன் செயல்களை எனக்கு காணிக்கையாக்கு அப்படிங்கிற பகவத்கீதையோடைய அந்த தத்துவம் தான் இது. எதை செஞ்சாலும் முழு மனசோட இறைவன் பெயராலே செய்யும்போது நமக்கு அந்த இறைவன்கிட்ட அதை நேரடியாக சென்று சேர்ந்து நமக்கு வேண்டியதும் அவர் செய்கிறாரு. Thanks for வாட்சிங் Riya Talks. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய் பாய்.